வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது வந்து தமிழ் இணைய மின் நூலகங்கள். தமிழ் இணைய நூலகம் அல்லது தமிழ் இணைய மின் நூலகம் என்பது தமிழ் இணைய கல்விக் கழகத்தின் ஒரு பிரிவு ஆகும். இங்கு நூல்கள், பருவ வெளியீடுகள், அதாவது இதழ்கள், அதெல்லாம் என்ன செய்தாங்கன்னா வெளியிடுதாங்க அப்படின்னு சொல்லி சொல்லுதாங்க. அதுக்கப்புறம் சுவடிகள் மற்றும் பண்பாட்டு மரபு உரிமை தொடர்புடைய பல்லூடக ஆவணங்கள் கற்றற்ற முறையில் அணுக்கப்படுத்தப்பட்டுள்ளன. உலகம் தழுவி வாழும் தமிழர்கள், தமிழ் ஆர்வலர்கள், தமிழ் அறிஞர்கள், தமிழ் பயில விரும்பும் மாணவர்கள் முதலியோர் படித்து பயன்பெறும் வகையில் தமிழ் இணைய பல்கலைக்கழகம் மின் நூலகம் ஒன்றை அமைத்துள்ளது. தொல்காப்பியம் முதற்கொண்டு இக்கால இலக்கியம் வரையிலும் 250க்கும் மேற்பட்ட ஏறக்குறைய 1,00,000 பக்கங்களுக்கு மேல் இம்மின் நூலகத்தில் இடம்பெற்றுள்ளன. தமிழ் இணைய பல்கலைக்கழக மின் நூலகத்தில் உள்ள நூல்களை உலகில் எவரும் எங்கிருந்தும் எப்பொழுதும் இணைய வழியாக படித்து பயன் பெறலாம். ஓர் நூலை ஒரே நேரத்தில் எத்தனை பேர் வேண்டுமானாலும் படித்து பயன்பெறலாம். ஒருவர் வழக்கமான நூல்கலத்திற்கு சென்று தமக்கு தேவையான நூல்களை தேடி பெறுவதிலும் உள்ள சிக்கல்களை நீக்குகின்றன. பொதுவாக நூலகத்தில் நூல்கள் மட்டுமே இடம் பெற்றிருக்கும். ஆனால் இம்மின் நூலகத்தில் தமிழர்களின் பண்பாட்டை எடுத்துரைக்கும் பண்பாட்டு நிகழ்ச்சிகளும் தமிழர்களின் இறை உணர்வையும் புலப்படுத்துகின்றன. சைவ வைணவ கோயில்களின் ஒளி ஒளிக்காட்சிகளும் இடம் பெற்றுள்ளன. தமிழர்களின் சமய பொறைக்கு எடுத்துக்காட்டாக இம்மின் நூலகத்தில் இசுலாமிய மற்றும் கிறிஸ்துவ ஆலயங்களின் ஒளி ஒளிக்காட்சிகள் இடம் பெற்றுள்ளமை குறிப்பிடத்தக்கதாகிறது. உள்ளடக்க மின் நூலகங்கள். தமிழ் இணைய பல்கலைக்கழக மின் நூலகத்தில் இடம்பெற்றுள்ள நூல்கள்: இலக்கண நூல்கள், சங்க இலக்கியம், பதினெண் கீழ்க்கணக்கு காப்பியங்கள், சமய இலக்கியங்கள், சிற்றிலக்கியங்கள், திரட்டி நூல்கள், வெளிநூல்கள், நெறிநூல்கள், சித்தர்கள் இலக்கியங்கள், 20ஆம் நூற்றாண்டு தமிழ் இலக்கியங்கள், உரைநடை, நாட்டுப்பற்று இலக்கியங்கள், சிறுவர் இலக்கியங்கள் எனும் வகைப்பாட்டு முறைமையே பகுத்தமைக்கப்பட்டுள்ளது. இப்படி தான் இதுதான் என்னது தமிழகத்தின் மின் நூலகத்தோட ஃபஸ்ட்டு பேஜ். இதில் தான் நம்ம என்ன செய்யணும்னா, நம்ம என்ன நூல் வேணுமோ அதை செலக்ட் பண்ணணும்.